இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருநாளில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அதிகாரி பெருமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் பதிவு எண் இருபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் விவசாயம் செழித்து வளரவும் விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்படவும் உங்கள் அனைவரின் ஆதரவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோன்று விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு எம்எஸ் சுவாமிநாதன் அறிக்கையை பரிந்துரை செய்து நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடக்கின்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல் பழனியப்பன், மாநில தலைவர், தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம்.